பட்டியலினத்தவர் இடஒதுக்கீடு சலுகைகளிலிருந்து கிரீமி லேயர் விலக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி கவாய் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்கிறார். India and the thinking Indian constitution at 75 years அப்படின்னு ஒரு இதில் அவர் இதை பற்றி அவர் சொல்றார். அவர் அதை சொல்லும் பொழுது என்ன சொல்றார், ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது, அதாவது பட்டியலினத்தவரை தான் முக்கியமாக குறிப்பிட்டு அவர் சொல்றார், ஐஏஎஸ் ஆஃபீஸரோட மகனையும் ஒரு சாதாரண ஏழை விவசாய மகனையும் ஒன்றாக வைத்து பார்க்க முடியாது, ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இந்திரா சானே அப்படிங்கிற ஒரு வழக்கு வரும் பொழுது அந்த வழக்குல வந்து இதை நான் வந்து குறிப்பிட்டிருந்தேன். அது எப்படி பேக்வேர்டு கிளாஸுக்கு இதுவா இருக்கோ அதே போலதான் ஷெட்யூல்டு காஸ்டுக்கும் இதை நம்ம வந்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் அதுல பேசியிருக்கிறார்.
நியாயமான ஒரு விஷயமாக நான் இதை பார்க்கிறேன். இப்போ நம்ம பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் பட்டியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் மீனாங்கக்கூடிய பேரில் நிறைய ஆட்கள் வந்துடுவாங்க. நானும் அந்த யூபிஎஸ்சி லிஸ்ட்டில் பார்க்கும்போது அந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய அதை பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னான்னா அவங்க அப்பா, அவங்க தாத்தா இவங்க எல்லாமே இந்த மாதிரியான இதை அனுபவிக்கக்கூடியவர்களாகவே இருப்பாங்க. இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த ரமேஷ் சந்த் மீனா இந்த மாதிரி உள்ள குரூப் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் அதுக்கு அடுத்த தலைமுறை இப்படி க்ளீனாக வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கேள்வி என்னன்னு, இப்போ நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இதில் எத்தனை பேர் இந்த மாதிரியான லிஸ்ட்டில் வந்தாங்க?
கிடையாது.
வரல. இப்போ அவங்களுக்கு ஏற்கனவே இந்த வசதி இருக்குது, சின்ன வயசுலேருந்தே அடுத்த இதை கொண்டு போக முடியும் அவங்க குழந்தைகளை. அப்போது இந்த சமுதாயம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் ஜாதியை ஒழிக்கணும்னு சொல்லுவானுவ. ஆனால் எஸ்சி எஸ்டி யூனியன் வச்சிருப்பான் ஆஃபீஸில். அப்போ எதுக்கு நீ ஜாதியின் அடிப்படையில் யூனியன் வச்சிருக்க?
கண்டிப்பா.
அப்போ இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா ஜாதியை முன்னிறுத்தி ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்துறது. மேல இருக்கக்கூடியவங்க மட்டும் அதை சுகங்களை அனுபவிப்பது, கீழே இருக்கிறவன் வந்து என்னைக்குமே அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவன் கஷ்டம், அவன் பார், அவனை இவன் கொடுமைப்படுத்துகிறான் பார் அப்படின்னு அவனை வந்து ஒரு காட்சி பொருளாக காணித்து கொண்டு மேலே இருக்கிறவன் அனுபவிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு இந்த ரிசர்வேஷன் வந்து பயன்படுகிறதுங்கக்கூடியதை கவாய் அவர்கள் இன்னைக்கு அதை கோடிட்டு காட்டியிருக்கார். சரி, இப்போ இதற்கு அவர் விதிவிலக்கா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இப்போ அவருக்குள்ள சொந்தக்காரர் ஒருத்தர் இப்போ வந்து ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகியிருக்காரு. அவருக்குள்ள சொந்தக்காரர் ஒருத்தர். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கணும்? வேண்டாம்னு அவரு சொல்லியிருக்கணும். ஸோ அதனால் இது வந்து நம்ம நாட்டில் வந்து பேசுறது ஒரு வாய், செயல்படுறது இன்னொன்றுங்கக்கூடியது வந்து சகஜமாகிவிட்டது. எதை கவனிக்கணும் அப்படின்னா, டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னார், இந்த ரிசர்வேஷன் 10 வருஷத்துக்கு தான் இருக்கணும், அதுக்கிடையில் நம்ம சொந்த காலில் வரக்கூடிய இதுக்கு வரணும்,
அதுக்கப்புறம் தகுதியின் அடிப்படையில
இருக்கணும் அப்படின்னாரு. ஆனால் அவர் சொன்னதை கேட்காம வாக்கு வங்கிகளாக ஜாதிகளை பயன்படுத்த தொடங்கினதுக்குள்ள பிரச்சனை இன்னைக்கு இங்க வந்து நின்றுருக்கு.
இது வந்து உண்மைக்குமே இது ஜாதிக்கு அப்பாற்பட்டு அரசியலுக்காக நம்ம வந்து ஜாதியை பயன்படுத்தி
உண்மையான டேலண்ட்டுகளை இழந்துட்டு இருக்கோம்.
இன்னைக்கு உண்மையான டேலண்ட்டை நம்ம இழந்துகிட்டு இருக்கோங்கக்கூடியது தான் நம்ம பார்க்க வேண்டியது. அடுத்தது நம்ம பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கிரீமி லேயரை பற்றி சொல்றாரு. நீங்க பிசியில் வச்சிருக்கிற மாதிரி ஏன் இதில் வச்சிருக்க, நியாயமான விஷயம் தானே, அதில் எந்த தப்பும் இல்லையே. ஏற்கனவே இதற்கான ஒரு அட்டம்ப்டை தமிழ்நாட்டில் ஒருத்தர் பண்ணார். ஆனா ஜாதி அரசியல் அவரையே தோக்கடித்து விட்டது. அது யாருன்னா டாக்டர் எம்ஜிஆர். பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அதிமுக தோத்த உடனே அவர் கிளீனா அந்த வந்து எக்கனாமிக் கிரைட்டீரியாவை மாத்திட்டார். இல்லைன்னா நமக்கு அடுத்த எலெக்ஷன் தோத்து போயிடும். அப்போ ஒரு ரிஃபார்ம் கொண்டு வரணும்னு ஒரு லீடர் முயற்சி செய்தால் கூட, எவ்வளவோ பவர்ஃபுல் லீடரா இருந்தால் கூட, ஜாதி சங்கங்களின் அரசியலுங்கக்கூடியது அப்படிப்பட்டவரையே தோக்கடிக்கும். எம்ஜிஆர் வந்து தோக்காத ஆள் எலெக்ஷன்ல. ஆனா அந்த ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மட்டும் அவங்க தோத்து போனாங்க. அப்ப நம்ம இதை எதை கவனிக்கணும் அப்படின்னா, ஜாதிகளை கடந்தது தமிழ்நாடு அப்படின்னு நம்ம நாட்டுல பலர் பேசிக்கிட்டு இருப்பானுவ. ஆனா அப்படிப்பட்ட இந்த திமுகவையே ஆட்சிக்கு கொண்டு வந்தது எம்ஜிஆர் தான். இல்லைன்னா அண்ணாதுரை நீங்க சிஎம் ஆயிருக்க போற. அப்படி எம்ஜிஆர்னாலதான் அண்ணாதுரை சிஎம் ஆனது.
கண்டிப்பா.
அதனால எம்ஜிஆர் போட்ட பிச்சை தான் திமுகவே, உண்மையை சொல்ல போனா அதுதான். ஆனா அப்படிப்பட்ட எம்ஜிஆரையே இந்த ஜாதி அரசியல் மண்ணக்கவ வைத்திருக்கிறதுன்னா திராவிடம் வளர்த்தது ஜாதி அரசியலே என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இன்னைக்குள்ள கவாய் அவர்களுக்குள்ள இந்த குறிப்புங்கக்கூடியது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, எக்கனாமிக் கிரைட்டீரியாவும் அதில் கண்டிப்பாக கொண்டு வரணும். ஏன்னா நான் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பல மாநிலங்களுக்கு நம்ம சுற்றுப்பயணம் பண்ணுறோம். இந்த சுற்றுப்பயணம் பண்ணும்போது ரொம்ப ரிமோட் கிராமத்தில் இன்னைக்கு ஷெட்யூல்டு காஸ்ட் கம்யூனிட்டி ஆகட்டும் சரி, இன்னும் அதுலேயே நாம் பல ஊர்களில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, இந்த மாதிரியான சமுதாயத்தை சேர்ந்தவங்கள்லாம் கூட இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சமுதாயங்கள் என்பது இன்னைக்கு நம்ம நாட்டில் இருக்கு. ஆனால் யாரு வந்து இன்னைக்கு ரிசர்வேஷனை முழுமையாக இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஆல்ரெடி சர்வீஸில் இருக்கிறவங்க, இல்லைன்னா ஆல்ரெடி ஒரு மாதிரி இன்ஃப்ளூயன்ஷியலாக இருக்கக்கூடியவங்க. அப்போ அந்த மக்களை முன்னேற்றுவதற்காகத்தானே இந்த ரிசர்வேஷன்.
கரெக்ட்.
இப்போ ஏற்கனவே இருக்கிறவன் தொடர்ந்து அதை அனுபவிக்கிறான் அப்படின்னு சொன்னா, அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு சகோதரனுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியது நீ தடுக்கிறதுன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா.
அப்ப இது வந்து ஒரு சமுதாயத்தின் பேரில் எனக்கு ஒரு லாபம் கிடைச்சிருக்கு. அப்ப என் சமுதாயத்துல இருக்கிற இன்னொருத்தனுக்கு அது கிடைக்கணுங்கிற எண்ணம் எனக்கு இல்லை. அதே நேரத்துல வேற சமுதாயம் அவனுக்கு தடுக்கிறதுன்னு சொல்லக்கூடியது வந்து எந்த விதத்துல நியாயம்? அப்ப இது ஒண்ணு மனசாட்சிக்கு விரோதமானது. நியாயத்துக்கு அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த சமுதாயத்தில் நம்ம பிறந்ததுனால நமக்கு கிடைச்சது, நமக்கு கிடைச்சது நமக்கு சமுதாயத்துல இன்னும் கஷ்டப்படுறவங்களுக்கு கிடைக்கணுங்கக்கூடிய எண்ணப்போக்கை அவர்கள் வளர்த்து கொண்ட அவங்களுக்கு உண்மைக்குமே அந்த சமுதாயத்துக்கு மேல அக்கறை இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு ஒவ்வொரு ஆஃபீஸில் SC ST association வச்சிருக்கான், காலேஜ் ப்ரொஃபஸர்ல வச்சிருக்கான். அவங்க சொல்லணும், எங்க குழந்தைகள் இதை அனுபவிக்க மாட்டாங்க, நாங்க வந்துட்டோம், நாங்க தலையெடுத்துட்டோம், எங்க சமுதாயத்தில் அடுத்த கஷ்டப்படக்கூடிய வந்தான்னா நீ உண்மைக்குமே அந்த அசோசியேஷனின் தலைவராக இருப்பதற்கு அருகதை இருக்கிறதுன்னு அர்த்தம். நான் மட்டுமே அனுபவிக்கணும், என் குடும்பம் மட்டுமே அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சமுதாயத்தின் பெயரை வைத்து நான் சுயநலவாதியாக இருக்கிறேன்னு அர்த்தம். இந்த போக்கு மாற வேண்டும். இதுதான் இன்னைக்கு கவாய் அவர்களுக்குள்ள இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நான் பார்க்கிறேன்.
ஸ்டேட்மெண்ட்.
இது ஒரு நல்ல ஒரு சீரான ஒரு மாற்றமாக நான் இதை பார்க்கிறேன்.
ம்.